வணக்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருண்ணா?
முனியப்பனுங்க.
எந்த ஊர்ண்ணா இது?
நகலூர் பெருமாபாளையங்க.
Okay okay. நம்ம இப்போ சோலாரு இப்போ போட்டு எத்தனை மாதம் ஆச்சுண்ணா அது?
இப்போ ஒரு 6 மாதம் இருக்குங்க.
6 மாதம் இருக்கும்.
ம்.
ஏண்ணா இது இந்த இடத்துல கரண்ட்டு வாங்க முடியலையா?
ஆமாங்க. கரண்ட் வந்துங்க அது கொஞ்சம் புறம்போக்கா இருக்கிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹா. எத்தனை வருஷமாக இந்த பூர்வீகமாக இருக்கிறீங்க இந்த இடத்துல?
இப்போ ஒரு 30 வருஷமாக அங்கேயே இருக்கிறேங்க.
ஓ, இப்போ இதுக்கு முன்னாடி சோலார் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இந்த இடத்துல.
எப்படி வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
விவசாயம் வந்து பக்கத்து தோட்டத்தில் தண்ணி வாங்கி கட்டிகிட்டு இருந்தோம்.
ஆ.
பக்கத்து தோட்டத்தில் வாங்கி கட்டி அவங்களுக்கு பணம் கொடுத்துருவோம். அப்படி பண்ணிகிட்டு இருந்தோங்க. அப்புறம் சரி அவங்களே கொஞ்சம் தண்ணி தடுமாற்றமாக இருந்தாங்க. அப்புறம் சரி நாம் இது ஒன்று போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சோலார் போட்டோங்க.
இப்போ ஒரு முறை தண்ணி கட்டுறதுன்னா எவ்வளோ கொடுப்பீங்க? எப்படி, எந்த மாதிரி?
அவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வருன்னா ஒரு 10 ரூபா கொடுத்துருவோம்.
வருஷத்துக்கு?
ம், வருஷத்துக்குன்னு இல்லைங்க, ஒரு போகத்துக்குங்க.
ஒரு போகத்துக்கு.
ஆமாங்க.
ஓ, எந்த மாதிரி விவசாயம் பண்ணுவீங்க இங்கே?
இப்போ வெங்காயம், இப்படி கடலக்காய்ங்க, இப்படி சிறு எல்லாமே எடுத்து போது கொடுத்துருவோம்.
ம். ஓகே. இப்போ சோலார் போட்டிருக்கீங்க, எப்படி இருக்குது?
இப்போ சோலார் போட்டுங்க. இப்போ வெங்காயம் ஒரு போகம் எடுத்துங்க. வெங்காயம் எடுத்துட்டு சரி தண்ணி பரவாயில்லன்ட்டு இது வாழைக்கன்று.
இப்போ எப்படி இருக்குது சோலார்? அதாவது நம்பிக்கை இருந்ததா சோலார் போடுறதுக்கு முன்னாடி?
ஆ, ஆமாம் ஆமாங்க.
இல்லை நீங்கள் வெளியெல்லாம் பார்த்து சோலார் போடணுங்கிறது, ஏன்னா வெளியெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, பார்த்துட்டு வந்து தான் இந்த சொன்னாங்க. இல்லைன்னா அப்புறம் நான் எதுன்னு சொல்கிறேங்க. தண்ணியெல்லாம் ஓடுறது பார்த்துட்டு வந்து தான் சரி போடலாம் நாமளும் போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டது.
நல்லா இருக்கா?
ஆ, போட்டு பரவாயில்லைங்க. மோசம்னாலும் நான் சொல்லலைங்க. அது சும்மா பார்த்து.